அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ள நண்பர்களே, மதுவினால் ஏற்படக்கூடிய தீங்குகளை பற்றி, தீமைகளை பற்றி நாம் பார்த்து வருகிறோம். அந்த வகையில் பார்க்கின்ற பொழுது மதுவினால் ஏற்படக்கூடிய தீங்குகளில் முதன்மையானது விபத்துக்களாக இருக்கிறது. நாம் இந்த தேசத்தில் வாழுகிறோம். இந்த தேசத்தில் இருப்பவர்கள் மூன்று மார்க்கமாக பயணத்தை மேற்கொள்கிறார்கள். ஒன்று ஆகாய மார்க்கம், இரண்டாவது கடல்வழி மார்க்கம், மூன்றாவது சாலை போக்குவரத்து. இந்த மூன்றிலும் எதிலே அதிகமாக விபத்துக்கள் நடக்கிறது என்று சொன்னால் சாலை மார்க்கத்தில் தான், அந்த போக்குவரத்தில் தான் அதிகமாக விபத்துக்கள் ஏற்படுகிறது. ஆண்டொன்றுக்கு சுமார் 80,000 நபர்கள் சாலை போக்குவரத்தில் விபத்துக்குள்ளாகி இறந்து விடுவதாக சாலை போக்குவரத்து அமைச்சகம் இந்த புள்ளி விபரத்தை கூறுகிறது. இதற்கு காரணங்கள் பல இருக்கின்றன. ஒன்று, தூக்கமின்மை. வாகனத்தில் பயணிக்கக்கூடியவர்கள் தங்களுடைய தூக்கமின்மையினால் அவர்கள் விபத்தை ஏற்படுத்துகிறார்கள், தானும் உயிரை துறக்கிறார்கள், எதிரில் வரக்கூடியவர்களுடைய உயிரையும் பறிக்கிறார்கள். தன்னுடைய வாகனத்தில் பயணிக்கக்கூடியவர்களுடைய உயிர்கள் போவதற்கும் இவர்கள் காரணமாக ஆகிவிடுகிறார்கள். இரண்டாவது, கவனமின்மை. வாகனத்தில் பயணிக்கக்கூடியவர்கள், வாகனத்தை இயக்குபவர்கள் தங்களுடைய கவனமின்மையினால் அவர்கள் விபத்துக்கு ஆளாகி விடுகிறார்கள், அவர்களும் உயிரை விடுகிறார்கள். தங்களுடைய வாகனத்தில் ஏற்றிக்கொண்டவர்களுடைய உயிர் போவதற்கும் காரணமாகி விடுகிறார்கள். அவர்கள் எதிரே வரக்கூடிய அந்த வாகனத்தில் மோதுகின்ற பொழுது எதிர்த்தரப்பில் பயணித்தவர்களும் அவர்களும் உயிரை விடுவதற்கு இவர்களுடைய கவனமின்மை காரணமாக ஆகிவிடுகிறது. மூன்றாவது, மிதமிஞ்சிய வேகம். அந்த மிதமிஞ்சிய வேகத்தில் வாகனத்தில் பயணிக்கின்ற பொழுது தங்களுடைய கட்டுப்பாட்டை இழந்து அவர்கள் சாலை ஓரமாகவோ சாலையின் நடுவிலோ அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த காங்கிரட் அந்த கட்டிடங்களின் மீது அவர்கள் மோதி, அல்லது மரத்தின் மீது மோதி, அல்லது எதிரில் வரக்கூடிய வாகனத்தின் மீது மோதி இவர்கள் விபத்தை ஏற்படுத்துகிறார்கள். இது மூன்றாவது காரணம். நான்காவது மிக மிக முக்கியமான காரணம், வாகன ஓட்டிகள் வாகனத்தை ஓட்டுகின்ற பொழுது அவர்கள் மது அருந்தி கொண்டு வாகனத்தை ஓட்டுகின்ற காரணத்தினால் அந்த போதையிலே அவர்கள் விபத்தை ஏற்படுத்துகிறார்கள். அந்த விபத்தின் மூலமாக தானும் இறந்து விடுகிறார்கள். தன்னுடைய வாகனத்தில் பயணிக்கக்கூடியவர்களுடைய இறப்புக்கும் காரணமாகி விடுகிறார்கள். எதிர்த்தரப்பிலே அவர்கள் மோதுகின்ற பொழுது அப்ப எதிர்த்தரப்பில் பயணிக்கக்கூடிய அந்த பயணிகளையும் அவர்களுடைய உயிர் போவதற்கு இவர்கள் காரணமாகி விடுகிறார்கள். இந்தியாவினுடைய சாலை போக்குவரத்து அமைச்சகம் ஒரு புள்ளி விபரத்தை கூறுகின்ற பொழுது ஆண்டொன்றுக்கு கிட்டத்தட்ட 80,000 நபர்கள் சாலை மார்க்கமாக விபத்துக்களை ஏற்படுத்தி அந்த விபத்துக்களின் மூலமாக 80,000 நபர்கள் உயிரை விடுகிறார்கள். இதிலே அதிகமானோரை பார்க்கின்ற பொழுது அதிகமான விபத்துக்களும் உயிரிழப்புகளும் எதனால் ஏற்படுகிறது என்று சொன்னால், மது அருந்தி கொண்டு சாலை மார்க்கமாக வாகனத்தை ஓட்டுகின்ற பொழுது இதன் மூலமாகத்தான் அதிகமான விபத்துக்களும் உயிரிழப்புகளும் ஏற்படுவதாக மத்திய சாலை போக்குவரத்து அமைச்சகம் இந்த புள்ளி விபரத்தை கூறுகிறது. அப்ப எனவே மது என்பது யமனாக மாறிவிடுகிறது. மது அறிந்துவிட்டு சாலை மார்க்கமாக வாகனத்தில் பயணிக்கின்ற பொழுது அது இரு சக்கர வாகனமாக இருந்தாலும் சரி, 4 சக்கர இலகு ரக வாகனமாக இருந்தாலும் சரி, அல்லது கனரக வாகனமாக இருந்தாலும் சரி, இது போன்ற வாகனங்களை மது அறிந்துவிட்டு அவர்கள் இயக்குகின்ற பொழுது இது மாதிரியான பேராபத்துக்கள், விபத்துக்கள் ஏற்பட வாய்ப்பிருக்கிறது. அதன் மூலமாக மனித உயிர்கள் அங்கே கொல்லப்படுகிறது. விபத்திலே அவர்கள் செத்து விடுகிறார்கள். எனவே விபத்துக்களை குறைக்க வேண்டும் என்று சொன்னால், விபத்துக்களின் மூலமாக ஏற்படக்கூடிய மரணங்களை குறைக்க வேண்டும் என்று சொன்னால், சாலை போக்குவரத்தை பயன்படுத்தக்கூடிய வாகனிகள் அந்த சாலை போக்குவரத்திற்கு முன்னால் அவர்கள் ஒருபோதும் மதுவை தொடக்கூடாது. மதுவை தொட்டால் அவர்களுக்கு மரணம் நிச்சயம். மதுவிலிருந்து அவர்கள் விலகினால் அவர்களுடைய உயிரை பாதுகாக்க முடியும், பிற உயிர்களையும் பாதுகாக்க முடியும், தம்மோடு பயணிக்கக்கூடியவர்களுடைய உயிரையும் பாதுகாக்க முடியும். எனவே விபத்தில்லாத பயணம் உருவாக்க மதுவை துறப்போம், மதுவை முற்றிலும் புறக்கணிப்போம்.